தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம். Big topic with Karthick Maayakumar. இந்தியாவில் ஏற்கனவே விமானங்கள் சார்ந்த ஒரு பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்குல்ல, இந்த இண்டிகோ, அதை தான் சொல்கிறேன். இந்த நேரத்தில் ஒரு விமானம் விபத்துக்குள்ளா இருக்குங்க. கிட்டத்தட்ட நம்ம அகமதாபாத்தில் பார்த்துருப்போம் பார்த்தீங்களா, அது மாதிரி காட்சிகளை இப்போ ஒரு பிரைவேட் ஜெட் சார்ந்து பார்க்குற மாதிரி இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இப்போ நீங்கள் பார்க்க போகிற காட்சிகள், நான் விவரிக்க போகிற சம்பவங்கள், இது எல்லாமே நடந்திருக்கிறது Mexico நாட்டில். செஸ்னா 650 சிட்டேஷன் 3 எக்ஸே ப்ரோரக பிரைவேட் ஜெட்டுங்க. இந்த ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இப்படி தான் இருக்கும் அந்த விமானம். இந்த விமானம் கிட்டத்தட்ட 10 பேரோடு பயணிக்கிறதா தான் பதிவு பண்ணப்பட்டிருந்திருக்கு. அந்த ஃப்ளை பண்ணதுக்கு முன்னாடி பதிவு பண்ணியிருப்பாங்க, யார் யார் வராங்க போகிறாங்கன்ட்டு. அதில் 10 பேர் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது 8 பேசஞ்சர்ஸ், 2 க்ரூ மெம்பர்ஸ், ஒட்டுமொத்தமாக 10 பேரா. இந்த விமானம் அக்கப்புல்கோல இருந்து டேக் ஆஃப் ஆயிருக்கு. அங்கே இருக்க லோக்கல் இடங்க, அங்கேருந்து இது டேக் ஆஃப் ஆயிருக்கு. டேக் ஆஃப் ஆகி சில நிமிஷங்கள்லேயே நடுவானது பறந்துட்டு இருக்கும் போது ஏதோ பிரச்சனைங்க. இது வரைக்கும் என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்க முடியல. பிரச்சனையாகவே இதுக்கப்புறம் எமர்ஜென்சி லேண்டிங் மட்டும் தான் ஒரே ஒரு தீர்வா, பைலட் எடுக்கிற முடிவா தானே, சரி பண்ணிடுவோம் அப்படின்ட்டு ரெடி ஆகுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் கைமீறி போயிட்டு நிலைமை எல்லாமே என்னாச்சுன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்த பற்றி சொல்லிடுறேன். இந்த Mexico வோட சான் மேட்டியோ அட்டென்கோ இந்த பகுதி என்னன்னா இண்டஸ்ட்ரியல் ஏரியான்னு உள்ளுக்குள்ளே பேர் வாங்கின பகுதி. அந்த அளவுக்கு எங்கே பார்த்தாலும் ஃபேக்ட்ரிஸை போட்டு வச்சுருப்பாங்க. இது இந்த toluca airport இருக்குல்ல, அங்கேருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கிறது. அண்ட் Mexico சிட்டி இருக்குல்ல, இதோட வெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 50 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கிறது தான் இந்த சான் மேட்டியோ அட்டென்கோ. எதுக்காக இதை சொன்னன்றது போப்போ உங்களுக்கே புரியும். ஒரு மாதிரி தகர ஷீட்டு மாதிரி தெரியுதா உங்களுக்கு அந்த ரூஃப்லாம்? உங்களுக்கு என்ன இருக்குது அந்த விமானம் சொன்ன பார்த்தீங்களா, அது எமர்ஜென்சி லேண்டிங்கை முன்னெடுக்கிறேன்னு சொல்லி முயற்சி எடுக்கும் போது ஒரு சாக்கர் ஃபீல்டு ஒன்று இருக்குங்க. அதுக்கு அருகில் இருந்த அந்த சின்ன சின்ன கட்டுமானம் சார்ந்த அந்த ரூஃப் இருக்கு பாருங்க, அதில் போயிட்டு விமானம் மோதிடுச்சு. அவ்வளோதான். அதுக்கப்புறம் பத்தி எரிய ஆரம்பிச்சது. தக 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 தகன்னு நெருப்ப கக்கினது மட்டும் இல்லாமல் அந்த இடம் முழுக்க கரும்போக அப்படி சூழ ஆரம்பிச்சிடுச்சு. அந்த ரூஃப் ஏதோ பலவீனமான ரூஃப்லாம் நினைக்காதீங்க மக்களே, மெட்டல் ரூஃபு. அதில் இடிச்ச வேகத்தில் அந்த விமானம் உருக்குலைஞ்சு போயிடுச்சுங்க.
இந்த விமான விபத்து காட்சியை பார்த்தீங்களா? அந்த விபத்துக்கு முன்னாடி பதிவு பண்ணப்பட்ட காட்சியும் இப்போ உங்களுக்கு காண்பிச்சிடுறேன். இது ஒரு சிசிடிவி கேமரா காட்சி தான். என்னன்னா அந்த விமானம் எவ்வளோ லோ ஆட்டிடியூட்ல பறந்துச்சு, அது எந்த அளவுக்கு தாழ்வாக போயிட்டு கிராஷை ஏற்படுத்துச்சு அப்படின்றத இந்த ஃபுட்டேஜ் மூலமாக தெளிவாக பாருங்க மக்களே. எந்த ஒரு விமானம் பறக்கிறதா இருந்தாலும் அந்த ரூட்டிங்னு சொல்லுவாங்கள்ல, அது எங்கேருந்து ஆரம்பித்து எங்கே போய் முடியுது, நடுவில் எந்தெந்த இடங்கள்லாம் ட்ராவல் பண்ணி போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூட்டிங்கை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதாவது இந்த விமானம் டேக் ஆஃப் ஆனதுலேருந்து அது கிராஷ் ஆச்சு பார்த்தீங்கன்னா சைட்டு, அது வரைக்குமான அந்த ஆரம்ப முடிவு இருக்குல்ல, அது இப்போ இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவான புரிதல் கிடைக்கும் இந்த கிராஷ் சம்மந்தமாக. காட்சிகள் ஒன்று ஒன்றும் ரொம்பவே நெஞ்ச பதற வைக்கிற மாதிரி இருக்குல்ல. ஓகே, இன்வெஸ்டிகேஷனை ஆரம்பிச்சிருக்காங்க மக்களே. இப்போ உள்ளூர் அரசாங்கம் எப்படி இந்த கிராஷ் நடந்துச்சு, டெக்னிக்கல் ஃபெயிலியரா இல்லைனா ஹியூமன் எரரா? இதுதான் எப்போ ஒரு விமான விபத்து நடந்தாலும் இந்த ரெண்டுத்தில் ஒன்றை நோக்கி தான் நம்ம தீர்வு காண ஓடிக்கிட்டு இருப்போம். அதை சார்ந்த இப்போ அவங்களும் ஓட ஆரம்பிச்சிருக்காங்க அந்த உள்ளூர் அதிகாரிகள்லாம். இதில் நல்ல வேளை என்ன தெரியுமா இருக்குது, இந்த கரும்புகை வெளியேறி இதில் பல பேருக்கு மூச்சு திணறல் பிரச்சனை ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. அப்போ இந்த ஃபயர் ஃபோர்ஸ் உள்ளே வந்து எவாக்குவேட் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட 130 பீப்புளை எவாக்குவேட் பண்ணி அவங்கள முதல்ல சேவ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த இடத்துல விமானத்தில் பயணிச்சவங்களோட பிரேதம் எதனா கிடைக்குதான்னு பார்த்துருக்காங்க. Because crash ஆன சைட்டு பார்க்கும்போது தெரிஞ்சிச்சுங்க அவங்களுக்கு உயிர் பழிச்சிருக்க வாய்ப்பு இல்லை யாருமே அப்படின்னு சொல்லிட்டு. முதற்கட்டமாக 7 பிரேதங்கள் கிடச்சிருக்கு. அங்கங்கே உருக்குலைஞ்சு போய் பாதி எரிஞ்ச நிலையில் 7 பிரேதங்கள் கிடச்சிருக்கு. அந்த ரிஜிஸ்டரில் 10 பேர்னு மொத்தமாக மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னேன்னா அந்த 10 பேர் விமானத்தில் இருந்தாங்களா, இல்லைன்னா அந்த 7 பேர் மட்டும்தானா, இல்லைனா நாம் தேட வேண்டிய பிணங்கள் இன்னும் இங்கே இருக்கான்னு அந்த ஸ்பாட்டில் இன்னும் தேடிக்கிட்டு இருக்காங்க அந்த ரெஸ்கியூ டீமில் ஈடுபட்டிருக்கவங்கெல்லாம். கொடுமை மக்களே, ஒரு பிரேதத்தை நம்ம வாழ்நாள ஒரு முறை பார்க்கும் போதே ஒரு மாதிரி இருக்கும். இத்தனை பிரேதங்களை தொடர்ந்து அந்த ரெஸ்கியூ டீம் ஒரு ஒரு முறை டிசாஸ்டர் அப்போ பார்த்துட்டு இருக்காங்கன்னா அவங்க மனநிலையை இப்போ யோசிச்சு பாருங்களேன். ஏன்னா அந்த இடம் அந்த அளவுக்கு பிரளய காட்சி ஏற்படுத்துச்சுங்க.
ஏவியேஷன் சேஃப்டி, எந்த ஒரு விமான விபத்து உலகத்தில் எந்த நாட்டில் நடந்தாலும் இந்த விஷயத்தை தான் நம்ம பெருசாக கொண்டு வருவோமே. நம்ம இந்தியாவில் நினச்சி பாருங்க, ஏர் இண்டியா கிராஷ், அந்த நேரத்தில் ஏவியேஷன் சேஃப்டி சார்ந்து எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருந்தோம். ஆனால் பேசிக்கிட்டே இருக்கோல தீர்வுன்ற ஒன்று சரியாக கிடைக்க மாட்டேதுல. இது பிரைவேட் ஜெட்டாக இருந்தாலும் அதில் போனாலும் மனுஷங்க தானே, அவ்வளோ உயிர்கள் போயிருக்கு, அவ்வளோ பிரேதங்கள் அங்கே பார்த்துருக்காங்களே. ஸோ இதெல்லாம் சேர்த்து வச்சு உலகம் முழுக்க திரும்ப ஒரு முறை எல்லாருமே ஏப்பா ஏவியேஷன் சேஃப்டி சார்ந்து ஒரு ஒரு நாட்டு அரசாங்கமும் என்னதான் பண்ணுறீங்க, எங்கே பார்த்தாலும் விபத்து விபத்து நடந்துகிட்டு இருக்கு. மக்கள் தொகை அதிகமான நாடுகளில் பார்த்தீங்கன்னா அங்கே உயிரிழக்கிற மக்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கு. குறைவான நாடுகள்லையும் பாருங்க 10 20 இது போல நடந்துகிட்டு இருக்கு. அமெரிக்கால தான் தொடர்ந்து நிறைய வானூர்தி விபத்துகளை பார்த்துட்டு இருந்தோம். இப்போ Mexico வரைக்கும் அது நீண்டு போய்கிட்டு இருக்கு. ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில சேஃப்டி சார்ந்து ஒரு ஒரு ஏர்லைன் என்ன பண்ண போறீங்க, அந்தந்த நாட்டு அரசாங்கங்கள் என்ன பண்ண போகுதுன்னு மக்கள் இன்னும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வெறும் செய்தியாக பார்த்தானா யாருமே இதை பெருசாக கொஷினாக புஷ் பண்ண மாட்டாங்க. ஆனால் இது போல் வீடியோ காட்சியில் வெளியாகிட்டே இருக்கா, அதை பார்க்க பார்க்க மக்களும் பதட்டத்தோட உச்சிக்கே போகிறாங்களா. Because நாளை பின்ன அவங்களும் விமானத்தில் பயணிப்பாங்க, பயம் இல்லாமல் இருக்கும். இதெல்லாம் பார்த்து பார்த்து மக்கள் அந்த அளவுக்கு ட்ராமாக்குள்ளே போகாமல் இருந்தால் சரி. இந்த அளவுக்கு மக்கள் இப்போ உலகம் முழுக்க கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்கனாலேயே ஆட்டோமேட்டிக்காக ப்ரெஷர் பில்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு ஒரு ஒரு நாட்டு அரசாங்கங்களுக்கும். ஆனால் இந்தியாவில் அப்பேற்பட்ட டிசாஸ்டர் நம்ம பார்த்தோம் பார்த்தீங்கன்னா, அகமதாபாத் விபத்து, அந்த ஏர் இண்டியா கிராஷ் சார்ந்து. அதுக்கப்புறம் சேஃப்டி ப்ரிகாஷன் என்னென்ன எடுக்கப்பட்டிருக்கு லிஸ்ட்டை போட சொன்னீங்கன்னா அதில் எந்த அளவுக்கு லிஸ்ட் இப்போ வரைக்கும் ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்க? உதாரணத்துக்கு சொல்கிறேன், டெல்லி ஹைகோர்ட்டில் இது போல் விமான பாதுகாப்பு சார்ந்து அரசு உறுதிப்படுத்தணும், அதில் போயிட்டு வர பயணிகள் சார்ந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும். இதெல்லாம் தாண்டி நிறைய பைலட்ஸ்க்கு அப்புறம் அந்த ஸ்டாஃபுக்கெல்லாம் அதிக நேரமாக ஒர்க் பண்ண சொல்லிட்டு இருக்கீங்க ஒரு ஒரு ஏர்லைன்ஸ்லையும். அவங்க பணி நேரத்தை குறைக்கணும், அந்த சுமையை போக்கணும். அப்படி பண்ணீங்கன்னா தான் அவங்க கரெக்டாக ஒரு 100% அவுட்புட்டை வேலையில் காட்ட முடியும். இல்லைன்னா அவங்க களைப்பில் எதனா பண்ணி விபத்துக்கு அதுவே காரணமாக அமைஞ்சிரும்னு டெல்லி ஹைகோர்ட் சொல்லிச்சு. இதுக்கப்புறம் சரி ஓகேன்ட்டு கவர்மெண்ட், நம்ம மத்திய அரசு என்ன பண்ணாங்க, நிறைய விதிகளை உட்புகுத்தி அதை எல்லா ஏர்லைன்ஸ்க்கும் அமுச்சு விட்டாங்க. ஏப்பா இதெல்லாம் புதிய ரூல்ஸ்பா, இது போல் பைலட் நீங்கள் இவ்வளோ நாளாக வேலை வாங்கக்கூடாது, மற்றவங்க மாதிரி 8 மணி நேரமாக 8 மணி நேரம் தான், அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணி விட்டணும்ப்பா, அவங்க ஓய்வு எடுக்கணும், சப்போர்ட்டிங் ஸ்டாஃப் இருக்காங்களா அவங்க சார்ந்து இவ்வளோ தான் வேலை வாங்கணுன்ற மாதிரி என்னென்ன ரூல்ஸையோ போட்டாங்க. இந்த ஏர்லைன்ஸ்லாம் அதை பார்த்து திடுக்கிட்டாங்க. ஐயோ இவ்வளோ ரூல்ஸா, இந்த ரூல்ஸ் நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணோம் அப்படின்னா நூற்றுக்கணக்கில் எங்களுக்கு வேலையாட்கள் தேவைப்படுவாங்களே, பைலட்ஸ் தேவைப்படுவாங்களே, என்ன பண்ணுறதுன்னு எல்லாருமே விழிப்புதுங்கனாங்க. அப்போ மத்திய அரசு சொல்லிச்சு, ஒரு 1-2 வருஷம் எடுக்கும் புரியுது, அது வரைக்கும் நீங்கள் செட் ஆகிறது கஷ்டம் தான், கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வாங்கலாம் அப்படின்னாங்க. இதை ஏற்றுக்கிட்டு ஏர் இண்டியா, ஸ்பைஸ் ஜெட் அவங்களாம் கொஞ்சம் கொஞ்சம் வேலையை பார்த்தாங்க. நிறைய பேர் புதுசாக உள்ளே எடுத்தாங்க. ஆனால் இண்டிகோ இருக்குல்ல, அது சொதப்பவே சமீபத்தில் பார்த்துருப்பேன் இந்தியா முழுக்க எந்த அளவுக்கு கலைபுரம் ஏர்போர்ட்டில் இருந்த பயணிகளை எவ்வளோ கோபத்தோட உச்சிக்கு போனாங்க. இந்த இண்டிகோவோட கவுண்டர் வரைக்கும் எவ்வளோ தூரம் கோபத்தை வெளிப்படுத்தியிருந்தா ஃபுல்லாக நம்ம பார்த்துருந்தோம். இந்த விஷயத்தில் இண்டிகோவால் கொஞ்சம் பேக்லாஷ் ஆச்சா, இப்போ திரும்ப மக்கள்லாம் அரசை நோக்கி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்க நீங்கள் சொன்னீங்க, ஆனால் இண்டிகோ பார்த்தீங்களா இந்த அளவுக்கு ஏதோ ரெடியே ஆகாம ஆட்களை வேலைக்கே எடுக்காம இப்படி இல்லாம பண்ணுவாங்க. இங்க மொனோபோலியோட கொடுமை இண்டிகோ பேஸ் பண்ணி தான் பார்க்க முடியுது. பறக்கிற 10ல 8 விமானம் இண்டிகோவோட தான் இருக்கு, என்ன பண்ண முடியுது கவர்மெண்டால் அப்படின்னு கவர்மெண்ட் பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கவர்மெண்ட் என்ன பண்றது தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கு. இதான் நிதர்சனம். ஸோ இந்தியாவில் இந்த நிலைமை உலகம் முழுக்க போய் யோசிச்சு பாருங்க. ஏதாவது மாற்றம் கொண்டு வரும்னு ஒரு விஷயத்தை இனிஷியேட் பண்றாங்கன்னா அதுக்கு ஆரம்பத்தில் முற்றுப்புள்ளி விழுந்துருது. இப்போ இதுல இருந்து எப்படி ஒவ்வொரு நாட்டு அரசாங்கங்களும் வெளியே வர போகுதுன்னு தெரியல மக்களே. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமளா சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். வெளிநாடுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா விமானத்தில் போகிறது பிரச்சனை, ஏறி அமர்ந்து நீங்கள் விமானத்தில் போகிறது பிரச்சனை. ஆனால் இந்தியாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா விமானத்தில் ஏறுறதுக்கு முன்னாடியே பிரச்சனை. அது இண்டிகோ பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க. உள்ளே போனால் தானே உயிர் பயம் சார்ந்து யோசிக்க வேண்டியதாக இருக்கும். வெளியவே நின்றுட்டு இருந்தாக்கா போவோமா இல்லையான்ற பயத்தில் தான் இருக்க வேண்டியதாக இருக்குங்க. எப்போ இந்தியாவில் இந்த நிலவரம் சுமூகமாக போகுது தெரியல. உலகம் முழுக்க ஏவியேஷன் இண்டஸ்ட்ரி சார்ந்து எப்போ மாற்றங்களை பெருசாக கொண்டு வர போகிறாங்கன்னு தெரியல. இன்னும் 10 விபத்துகள் நடந்து முடிஞ்சாதான், கிராஷஸ் முடிஞ்சாதான் ஒரு ஆக்கப்பூர்வமான முடிவுக்கு உலக நாட்டு அரசாங்கம் வரும் போல இருக்கு. பார்ப்போம் இந்த விமான விபத்துகளை தடுக்க என்ன பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு மக்கள் நீங்கள் நம்புறீங்க? உங்களோட கமெண்ட்ஸை கீழே கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்க மக்களை, எல்லாரும் தெரிஞ்சுப்போம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaaYam Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.